அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். விரதங்கள்லேயே மிக உயர்ந்த விரதம்னு சொல்லக்கூடியது தான் விநாயகருக்காக இருக்கக்கூடிய விரதம். ஆமாங்க, நாளை பார்த்தோம் அப்படின்னா விநாயகர் சதுர்த்தி திருநாள் நம்ம சொல்லுவோம். விநாயகர் வழிபாட்டிலேயே மிக உயர்ந்த ஒரு வழிபாடு அப்படின்னா அது சதுர்த்தி விரத வழிபாடுன்னு சொல்லலாங்க. மிக எளிமையாக அவரை வழிபட்டாலும் சரி, நமக்கு தேவையானவற்றை அள்ளி வாரி வழங்கக்கூடியவர் தான் விநாயகர்னு சொல்லலாம். நாளை 27.08.2025 புதன்கிழமை விநாயகர் சதுர்த்தி திருநாள். மிக எளிமையாக நீங்கள் அவரை வழிபட்டாலும் அவர்களுக்கு உடனடியாகவே வந்து அருள் செய்யக்கூடிய ஒரு கடவுள்தான் விநாயக பெருமான். அவரை வழிபாடு செய்வதற்கு ஏற்ற திதியாக சொல்லக்கூடியதுதான் சதுர்த்தி திதியாங்க. ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை தேய்பிறையில் வரும் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரை வழிபட்டாலும் அனைவராலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏற்றத்தோடு வாழ முடியும். அதுலேயும் மகா சதுர்த்தின்னு சொல்லுவாங்க, அதுதான் விநாயகர் சதுர்த்தி. ஆவணி மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தியை தான் விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். விநாயகர் வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாளை வரக்கூடிய இந்த வழிபாட்டில் களிமண்ணால் செய்யக்கூடிய விநாயகரை வாங்கி வைத்து பூஜித்து திரும்பவும் அவரை கொண்டு போயிட்டு நம்ம ஆற்றங்கரையில் கரைக்கிறது அப்படின்றது மிக உயர்ந்த ஒரு விரத வழிபாட்டு முறையாகவே இருக்குது. இப்படிப்பட்ட விநாயகர் சதுர்த்தி நாளை வருது அப்படின்றதுனால நாளைக்கு நம்ம என்ன மாதிரியான ஒரு வழிபாட்டு முறையை கடைபிடிக்கிறது? பொதுவாகவே விநாயகர் சதுர்த்தி பூஜை அப்படின்னால ஒரு சிறப்பான ஒரு வழிபாட்டு முறையெல்லாம் கொடுப்பாங்க. அதே நேரத்தில் அவரை எப்படி பூஜிக்கிறது, பூஜை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் எப்படி அவரை விசர்ஜனம் பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம் இந்த பதிவில். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் டேப் பண்ணிக்கோங்க. இப்போ சொல்லுங்கள், விக்னங்களை தீர்க்கக்கூடிய விநாயகரை உங்களில் எத்தனை பேருக்கு ரொம்ப பிடிக்கும்? ஏன்னா அவர் வழிபாடு செய்யறதுக்கும் எளிமையான கடவுள். அவருக்குன்னு சொல்லி நீங்கள் மிகப்பெரிய ஒரு தொண்டு அப்படின்னா அவருடைய மந்திரத்தை தினசரி சொன்னாலே போதும்னு சொல்லலாங்க. மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நாளைக்கு நீங்கள் என்ன விநாயகர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்க போகிறீங்க, விநாயகர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு அப்படியே நடக்கும்னே சொல்லலாங்க. ஓம் விநாயகா விநாயகா விநாயக பெருமானின் வழிபாடு செய்யறதுக்கு அந்த மனசில் தூய்மை இருந்தாலே போதுங்க, அவர் இல்லத்தில் வந்து குடிகொள்வார்னே சொல்லலாங்க. ஆமாம், விநாயகர் சதுர்த்தி அப்படின்றது நாளைக்கு கொண்டாட போகிறோம் நம்ம. அவர் வந்து மாலையில் 3:52 வரை சதுர்த்தி திதி இருக்கிறதுனால நீங்கள் எப்போ வேணாலும் வழிபாடு பண்ணிக்கலாம். என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல உங்கள் வீட்டுக்கு ஏற்கனவே நீங்கள் பிராசாலையோ இல்லை வேறு படங்கள்லையோ விநாயகர் வச்சுருந்தாலும் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு புதுசாக களிமண்ணால் செய்யப்பட்ட ஒரு விநாயகரை வீட்டுக்கு வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வந்த விநாயகரை வாசல்லையே அமர்த்தி அவருக்கு வந்து அழகாக தீப தூப ஆரத்தெல்லாம் காமிச்சு வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வாங்க.
விநாயகரை எந்த நேரத்தில் வழிபாடு செய்யலாம் அப்படின்னா காலையிலேயே நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. அதாவது நம்ம விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 6:30 மணியிலிருந்து நீங்கள் ஒரு 10 மணிக்குள்ளே அவரை வழிபாடு பண்ணலாம். இது ஒரு சரியான நேரமாக நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இல்லை காலையில் நேரம் இல்லைன்னா மாலையில் கூட நீங்கள் வழிபாடு பண்ணிக்கலாம். விநாயகருக்கு சுண்டல், கொழுக்கட்டை, சாம்பார் சாதம், பாயசம், வடை இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் மதிய வேளையில் தலைவாழை இலை போட்டு அவருக்கு படையல் பண்ணி அவரை நீங்கள் அழகாக வந்து பூஜை பண்ணிக்கோங்க. எந்த நேரத்துலையும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். ஆனால் படையல் போட்டு வழிபாடு செய்கிறதா இருந்தால் நாளைக்கு மதியம் 1:35 மணிக்கு படையல் போட்டு வழிபாடு பண்ணுங்கள். மாலையில் செய்யக்கூடிய வழக்கம் இருக்கிறவங்க நாளைக்கு மாலையில் 6:10 மணிக்கு மேலே வழிபாடு பண்ணலாம். விநாயகரை வந்து வழிபாடு செய்யறதுக்கு அப்படின்னு சொல்லி மிக எளிய ஒரு முறையே பார்த்தீங்கன்னா அவருக்கான மந்திரங்களை சொல்லி அவருக்கான பூஜை வழிபாட்டு முறைகளை நம்ம சரியாக கடைபிடித்தோம் அப்படின்னாலே போதும், அவர் வந்து நம்ம வீட்டில் அமர்ந்து நமக்கான ஒரு ஏற்றத்தை கொடுப்பார்னே சொல்லலாங்க. விநாயகா, என் மனதில் இருக்கக்கூடிய விக்னங்களை தீர்த்தருள்க அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஓங்கார வடிவமாக விளங்கும் விநாயகர் யானை முகமும் மனித உடலும் 4 கரங்களும் பெருத்த வயிறும் முரம் போன்ற காதுகளும் கொண்டு அருளே வடிவாக விளங்கக்கூடியவர் விநாயக பெருமான். விநாயகரை முழுமுதற் கடவுள் அப்படின்னு கொண்டு வழிபாடு செய்வது காணாபத்தியம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் அநேகமாக கேள்விப்பட்டிருக்க வாய்ப்பு இருக்குது. காணாபத்திய வழிபாட்டு முறை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது விநாயகரை வந்து ஒரு கொம்பு, இரு காதுகள், 3 கண்கள், 4 தோள்கள், 5 கைகள், 6 எழுத்து உடையவர் அப்படின்னு சொல்லக்கூடியவரை களிமண்ணால் வாங்கி வைத்து வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான முறைதான் விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டு முறைன்னு நம்ம சொல்லுவோம். 5 கரங்களையும் யானை முகத்தினையும் சந்திரனை போன்ற தந்தங்களையும் கொண்ட ஞான கொழுந்தான விநாயகரை போற்றினால் புத்தி வளரும், நலங்கள் பெருகும் அப்படின்னு இன்னைக்கு இல்லைங்க, 3000 ஆண்டுகளுக்கு முன்பே திருமூலர் அவருடைய திருமந்திரத்தில் பாடியிருக்காராம். அப்படிப்பட்ட விநாயகரை நம்ம நாளைக்கு முடிந்த அளவில் நம்மால் இயன்ற அளவில் ஒரு வழிபாடு செய்கிறதுன்றது அவ்வளோ பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். சரி, இப்போ இந்த பழங்கள், அப்புறம் அவருக்கு பிடித்த பதார்த்தங்கள், அப்புறம் படையல் போட்டு அவரை படைக்கிறது, இது எல்லாவற்றையும் காட்டிலும் பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு வந்து கொழுக்கட்டை, அதுக்கப்புறம் மோதகம் இதெல்லாம் ரொம்ப பிடிக்குமா. கொழுக்கட்டையில் எத்தனை வகை உங்களுக்கு செய்ய முடியுமோ அத்தனை வகைகளையும் செய்து அவரை வழிபாடு பண்ணிக்கலாங்க. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இனிப்பு கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டை, அப்புறம் பால் கொழுக்கட்டை, அம்மணி கொழுக்கட்டை, இந்த மாதிரி எத்தனை எத்தனையோ கொழுக்கட்டைகள்லாம் இருக்குது. உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்து வைத்து வழிபாடு பண்ணி பாருங்கள். அப்புறம் மோதகம் செய்ய தெரிந்தாலும் அதை செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி எவ்வளோ வலைத்தளங்களில் எத்தனை எத்தனையோ ரெசிபிகள்லாம் வந்துருச்சு. உங்களுக்கு தெரியல, நீ ஃபஸ்ட்டு பண்ணுறீங்க அப்படின்னா கூட அந்த ரெசிபீஸ் எல்லாம் பார்த்து நீங்கள் பண்ணிக்கிட்டீங்கனாலே கொழுக்கட்டை பண்ண தெரியும். எப்பவும் போல் இல்லாமல் விநாயகருக்கு நாளைக்கு கொழுக்கட்டை செஞ்சு வச்சு அவர் வழிபாடு பண்ணுறது தான் ஒரு ஏற்றமே. சரி, இப்போ நீங்கள் பூஜை பண்ணி முடிச்சிட்டிங்க. அதுக்கப்புறம் என்ன செய்யலாம்? அதாவது விநாயகர் பெருமானை பூஜை பண்ணிவிட்டு எப்படி நம்ம விசர்ஜனம் செய்யறது அப்படின்னு பார்ப்போம். அவரை வந்து தண்ணியில் கரைக்கிறது, இல்லைன்னா ஆற்றங்கரையில் கொண்டு போய் கரைக்கிறதுக்கு பேர் தான் விசர்ஜனம் நம்ம சொல்லுவோம். அதாவது எத்தனை நாட்கள் நீங்கள் வீட்டில் வச்சுக்க போகிறீங்க அப்படின்றத முதல்ல பாருங்கள். ஒரு நாள் நாளைக்கு மாலையிலேயே நீங்கள் விசர்ஜனம் பண்ணிடுறது நல்லது, இல்லைன்னா மூணாவது நாள் கரைச்சிறது நல்லது. என்றைக்கு நீங்கள் வந்து அவரை வந்து வீட்டிலேருந்து நீங்கள் அவரை வந்து அழகாக விசர்ஜனம் பண்ணுறீங்களோ அந்த நேரத்தில் வெத்தலை பாக்கு, ஒரு வாழைப்பழம், முடிஞ்சால் ஒரு சுண்டல், இல்லைன்னா இனிப்பு நெய்வேத்தியம் படைச்சிட்டு வீட்டில் பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் சிலையெல்லாம் வச்சுருப்பாங்க, அங்கே கொண்டு போய் வைக்கிறதுனா வச்சுருங்க. இல்லைன்னா நீங்களே கூட உங்கள் வீட்லேயே நம்ம ஒரு தொட்டியில் அழகாக வந்து அவரை வச்சு விசர்ஜனம் பண்ணிடலாம். இல்லைனா உங்களுக்கு இதெல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் சொன்ன மாதிரி கோவிலில் கொண்டு போய் கூட நீங்கள் வச்சுருங்க. அப்படி இல்லைனா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆற்றங்கரை, கடற்கரைகள் கொண்டு போய் கரைப்பாங்க. ஆனால் நான் இந்த வருஷம் வந்து எல்லாருக்கும் வந்து விதை விநாயகர் கொடுத்துருக்கிறதுனால கணேஷ் சீட்ஸ் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு. ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, நான் கொடுத்துருக்க முறைப்படி, நான் கூறிய முறைப்படி வீட்டிலேயே விசர்ஜனம் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க. விநாயக பெருமான் வீட்டில் அமர்ந்து அனைத்து வளங்களையும் நலங்களையும் உங்கள் எல்லாருக்கும் கொடுக்கணும்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். எனக்காக நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நன்றி.